நியூட்டனோட முதல் விதி இது. பத்தாம் வகுப்பு சயின்ஸில் நியூட்டனோட முதல் விதி நிலைம விதின்னு பார்க்குறோம். ஏன்னா அது நிலையாக இருக்கிற ஓய்வில் இருக்கிற ஒரு பொருளை பற்றியும் சீரான நேர்கோட்டில் இயங்குற பொருளை பார்த்தீங்கனாலும் அது நிலையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் இது நிலைம விதி. ஓய்வில் நிலைமம் எடுத்துக்காட்டு கீழே விழும் இலை பழம். திசையியல் நிலைமத்துக்கு எடுத்துக்காட்டு கார் வளையும் போது நாமளும் வளைவோம், அதான் வந்து திசையியல் நிலைமம். இயக்கத்திற்கான நிலைமம் கேட்டாங்கன்னா நீளம் தாண்டுறவங்க அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தூரம் ஓடுவாங்க இல்லையா, அதான் வந்து இயக்கத்திற்கான நிலைமம். இரண்டாம் விதியை விசையின் விதின்னு சொல்கிறோம். ஒரு பொருள் மேலே கொடுக்குற அழுத்தம் தாக்கம் எல்லாமே வந்து விசை. அந்த விசையானது அப்பொருளின் உந்த மாறுபாட்டு விதத்துக்கு நேர்த்தகவில் இருக்கும் அப்படிங்கிறது தான் இரண்டாம் விதி. Force equal to mass into முடுக்கம். இதோட எஸ்ஐ அலகு நியூட்டன், சிஜிஎஸ் அலகு வந்து டைன். கனத்தாக்கு கேட்பாங்க. கனத்தாக்குனா ஒன்றும் இல்லை, கம்மியான டைமில் அதிகமான விசையை தாங்கிறது. ஃபார்முலாவும் எக்ஸாம்பிளும் தான் ரொம்ப முக்கியம். கனத்தாக்கு ஃபார்முலா எஃப் இன்ட்டு டி. பைக்கோட ஸ்ப்ரிங்கு, ஷாக் அப்சர்வரு, பாலை கேட்ச் பிடிக்கும்போது பின்னாடி இழுக்கிறது, இதெல்லாம் கன.